வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அமித்ஷாவை சந்திக்க சென்றபோது மூன்று கார்கள் மாறி சென்றது ஏன்? எடப்பாடி பழனிசாமி விளக்கம். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியின் எழுபத்தி ஒன்றாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. விழாவின் ஒரு பகுதியாக நூற்றி இருபத்தாறு அடி உயரத்திலான கொடி கம்பத்தில் அதிமுக கொடியை ஏற்றி வைத்த எடப்பாடி பழனிசாமி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தோரு ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியை கள்ளக்குறிச்சியில் மாவட்டம் செயலாளர் குமரகுரு ஏற்பாடு செய்திருந்தார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய எடப்பாடி பழனிசாமி, தியா தீய சக்தி திமுகவை வேரோடு அழிக்க வேண்டும் என்பதற்காக எம்ஜிஆர் அதிமுகவை உருவாக்கினார். எம்ஜிஆருக்கு பிறகு அவர் என்ன நினைத்தாரோ அதனை சாதித்து காட்டிய தலைவர் ஜெயலலிதா. தன் மீதான ஏராளமான பொய் வழக்குகளை எதிர்கொண்டி எதிர்கொண்டபடியே இந்தியாவே பாராட்டும் அளவுக்கு அதிமுகவை வளர்த்தெடுத்தார். எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு தொண்டர்கள்தான் வாரிசுகள். ஆனால் தற்பொழுது தமிழகத்தில் குடும்ப கட்சி வாரிசு அரசியல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கருணாநிதி முதல்வராக இருந்தார். பிறகு ஸ்டாலின் முதல்வரானார். தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் உருவாக்க உருவாக்க பார்க்கிறார்கள். ஸ்டாலின் அவர்களே, தமிழகத்தில் அதிமுக இருக்கும் வரை உங்களின் கனவு நிறைவேறாது. வாரிசு அரசியல் மன்னராட்சிக்கு இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலில் முற்றுப்புள்ளி வைக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் திமுக வெற்றி பெறும் என்று முதல்வர் ஸ்டாலின் கனவு காண்கிறார். நாட்டு நடப்பு தெரியாமல் இரு இருமாப்போடு பேசி வருகிறார். இந்த மூலைக்கு இந்த மூலைக்கு சென்றாலும் அதிமுக தான் எந்த மூலைக்கு சென்றாலும் அதிமுக தான் ஆட்சிக்கு வரும் என்ற குரல் ஒலித்துக் கொண்டே உள்ளது. ஸ்டாலின் முதல்வராக பொறுப்பேற்று நான்கு ஆண்டுகள் நிறைவு பெற்றுள்ள நிலையில் என்ன திட்டங்கள் கொண்டு வந்துள்ளார்? அதன் மூலம் என்ன பலன் கிடைத்துள்ளது என்று சொல்ல தயாரா என்று கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து அண்மையில் மு க ஸ்டாலின் டெல்லி சென்று நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொண்டார். கடந்த மூன்று ஆண்டுகளாக மத்திய அரசு நிதியை த தரவில்லை என குற்றச்சாட்டி புறக்கணித்த அவர், இப்பொழுது ஓடோடி சென்று பிரதமரை சந்திக்க காரணம் என்ன? தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய நிதி மற்றும் திட்டங்கள் முழுமையாக கிடைக்கவில்லை. அதற்கான காரணம் தமிழ்நாட்டை ஆளும் பொய்மை முதல்வர் ஸ்டாலின்தான். நாட்டு மக்களுக்கு பற்றிய ஸ்டாலின் நாட்டு மக்களை பற்றி ஸ்டாலின் கவலைப்படுவதில்லை. டாஸ்மாக் ஊழலில் அமலாக்கத்துறை ரெய்டு மூலம் தனது வீட்டு மக்களுக்கு பிரச்னை என்றதும் ஓடோடி சென்றுள்ளார். நிதி பெறுவதற்காக ஸ்டாலின் செல்லவில்லை. தனது குடும்ப உறுப்பினருக்காக நிதியை காப்பாற்றவே சென்றுள்ளார். அதிமுகவை பொறுத்தவரை ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் பிரச்னை என்று வந்துவிட்டால் அதற்கு முன்னுரிமை அளிக்கும் கட்சி. டெல்லி சென்றபோது நூறு நாள் வேலை திட்ட நிதியை அளிக்க கோரிக்கை வைத்தேன். சுமார் மூணாயிரம் கோடி நிதி விடுவிக்கப்பட்டது. ஸ்டாலினால் அதனை செய்ய முடியாதா? உள்துறை அமைச்சரிடம் மக்களுக்காக தான் வைத்த கோரிக்கைக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. தீர்வு காணப்பட்டுள்ளது. அதையெல்லாம் விட்டு விட்டு மூன்று கார் மாறி சென்றதாக பேசுகிறார். ஏன் நான் நடந்து கூட செல்வேன். அது என்னுடைய விருப்பம். விமான நிலையத்தில் இருந்து இறங்கியதும் தம்பிதுரை காரில் சென்றேன். அவர் என்னை இறக்கி விட்டு தனது வீட்டுக்கு சென்று விட்டார். நான் அங்கிருந்து வேறு காரில் ஹோட்டலுக்கு சென்றேன். அங்கிருந்து வேறொரு நண்பர் கொடுத்த காரில் உள்துறை அமைச்சரை சந்திக்க சென்றேன். அதில் என்ன தவறு இருக்கிறது? உள்துறை அமைச்சரை ஏன் சந்தித்தீர்கள் என்று கேட்டார்கள். அவர் என்ன பாகிஸ்தான் அமைச்சரா? இந்திய உள்துறை அமைச்சர் தானே என்று கேள்வி எழுப்பினார்கள். இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் பேசப்படுகிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.